ஆண்டவர் எனக்கு நல்ல குடும்பத்தை தான் கொடுத்திருக்காருன்னு நீங்க விசுவாசிச்சா இந்த செகண்ட்ல இருந்து அது நல்ல குடும்பமாய் மாறிவிடும். இந்த செகண்ட்ல இருந்து ஆண்டவர் எனக்கு செய்ததெல்லாம் நன்மை தான், தீமைகளை நன்மையா மாத்துவார்னு விசுவாசிச்சா நடக்கும். உங்கள் விசுவாசம் தான் தேவனுக்கு செயல்படுத்தக்கூடிய ஆயுதமாய் இருக்கிறது. நீ விசுவாசிக்கிறாயா? ஆமா, அப்ப தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்போ எதுக்காக ஆண்டவர் உங்களோட பேசுறாருன்னா, நீங்க ஒரு மாற்றத்துக்குள்ள வரணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. நீங்க இப்படியே வாழணும்னா கர்த்தர் பேச வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஆலயத்துக்கு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறாருன்னா நீங்க இப்படித்தான் வாழணும் அப்படின்னா கொண்டு வர மாட்டாரு. உங்களை பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார். நாம் ஒரு எதிர்பார்ப்போடு சபைக்கு வந்திருக்கிறோம். இன்னும் கர்த்தருக்குள்ளே நான் வளர வேண்டும், இன்னும் தேவனுக்காக நான் பிரகாசிக்க வேண்டும், பரலோகத்தை நான் இழந்து விடக்கூடாது. எதை நான் இழந்து விடக்கூடாது? எக்கால சத்தம் ஒன்று கேட்க போகிறது. அந்த எக்கால சத்தம் என் காதிலே விழுவதற்காக இந்த மாம்சத்தை அடக்கி, இந்த மாம்சத்தை ஒடுக்கி, இந்த மாம்சத்தை தூக்கி எறிந்து அந்த தேவனுடைய பிள்ளையாய் நான் மாற வேண்டும் என்பதற்காக கர்த்தர் ஆலயத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆலயத்துக்கு வந்துட்டு அதே வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தீங்கன்னா அதே கடன், அதே சூழ்நிலை, அதே வியாதி அப்படியே இருக்கும். நீங்க என்னைக்கு மாற ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நன்மைகளுமே ஆசீர்வாதமா கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து வைப்பார். மறைந்திருக்கிற நன்மைகளை எடுத்து கொண்டு வந்து கொடுப்பார். உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ இன்னைக்கு ஒரு செய்தி என்னன்னா, ஒரு கேள்விக்குரிய ஒரு செய்தி. ஏன்னா விசுவாசம் எதனால உண்டாகும்? கேள்வியினால தான் உண்டாகும். அப்போ நம்முடைய நாமளே நம்ம சில கேள்விகளை கேட்டுக்கிட்டாதான் நாம கர்த்தருடைய காரியத்துல இன்னும் என்ன செய்ய முடியும். ஒரு கணவன், மனைவி, பிள்ளைகள், நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள நிச்சயமா கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்கணும்? நீலாம் ஒரு புருஷனாயா அப்படி கேட்கக்கூடாது. அந்த கேள்விக்காக நான் சொல்ல வரல. என்ன கேள்வி கேட்கணும்னா, ஏங்க நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறேனா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு கணவரும் மனைவியை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்துல நான் உங்களை வேதனைப்படுத்துறேனா? பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து அடிக்கடி கேட்கணும், அம்மா அப்பா உங்களுக்கு உகந்த பிள்ளையா நான் இருக்கிறேனா, இல்லை உங்களை எந்த காரியத்தில் நான் கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி நீங்களா போய் கேட்கணும். அவங்களா சொன்னா தான் கோபம் வருதுல்ல. இப்போ அப்பா அம்மாவா கூப்பிட்டு ஏய் நீலாம் இந்த வேற அப்படி செஞ்சா கோபம் வருது. அதனால நீங்களா முந்திக்கொண்டு ஒவ்வொரு காரியத்தை கேள்வியா கேட்டு உங்களை நீங்க சரி பண்ணி கொள்ள வேண்டும். இதே மாதிரி தான் ஆண்டவருடைய காரியங்களும் கூட. நான் ஆண்டவருடைய காரியத்தில் எப்படி இருக்கிறேன்? ஆண்டவரே வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று நீர் என்னை பார்த்து என்னை நீங்க நித்திய வழியில நடத்த வேண்டும் என்று தாவீது தன்னையே ஆராய்ந்து பார்க்கிறவராக இருந்தார். ஆமென்.